நான் கேட்ட கேள்விக்கு லயோலா மணியோ எந்த மணியோ பதில் சொல்லலை. அந்த மக்கள் அரங்கத்துல நான் கேள்வி கேட்டேன், பா தவெகவுடைய கொள்கை என்ன? பதில் இல்லை. செங்கோட்டையன் படத்தை வைத்தீர்களே, நாளைக்கு கருணாநிதி படத்தையும் செங்க ஜெயலலிதா படத்தை வைத்தீர்கள், நாளைக்கு ஜெ கருணாநிதி படத்தையும் சாவர்கர் படத்தையும் வைப்பீர்களா? இன்னைக்கு க ஜெயலலிதா நினைவிடத்துக்கு போனது போல நாளைக்கு கருணாநிதி நினைவிடத்திற்கும் சாவர்கர் நினைவிடத்திற்கும் போவீர்களா என்கிற கேள்விக்கு பதில் இல்லை. சமூக நீதி பேசுறீங்களே, சாதி ஒழிப்பு பேசுறீங்களே, பெண் உரிமை பேசுறீங்களே, அம்பேத்கரை கொள்கை தலைவராக வச்சிருக்கீங்களே, வாச்சாத்தி படுகொலையினுடைய வாச்சாத்தி வன்கொடுமையினுடைய சூத்திரதாரியா இருக்கக்கூடிய செங்கோட்டையனை வச்சுக்கிட்டு தான் நீங்க சமூக நீதி, சாதி ஒழிப்பு, பெண் உரிமை பேச போறீங்களா? அஜித்குமாருடைய மரண வழக்குக்கு லாக்கட்டத்துக்கு போராடிய திரு விஜய் அவர்கள், பக்காமாஸ் கட்சியினுடைய தலைவர் அவர்கள், அங்க கொடுமையான லாக்அப் மரணங்கள் நிகழ்ந்ததை அன்னைக்கு வனத்துறை அமைச்சராக இருந்த செங்கோட்டையனை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? இப்படி லாக்அப் மரணங்களுக்கும் வன்கொடுமைகளுக்கும் காரணமான ஒருத்தர் தான் உங்க கட்சியில சேர்ந்தா மனித புனிதா மாறுவாரா என்ற கேள்விக்கும் லயோலா மணிக்கிட்டேயோ தவெக கும்பல்கிட்டயோ பதில் இல்லை. அதே போல அம்பேத்கரை கொள்கை தலைவர்ன்றீங்க, சாதி ஒழிப்புன்றீங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ன்றீங்க. ஆனா கவின் ஆணவ படுகொலைக்கு உங்களுடைய பக்காமாஸ் கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசலையே.